Ug tamil lesson சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நம்ம பார்க்க இருக்கிறது செமஸ்டர் 4ல இருக்கிற நீர்நில மேலாண்மையை பத்தி தான் பார்க்க போறோம். நீர்நில மேலாண்மையில முதல்ல நம்ம என்னென்ன தலைப்புகள்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, நீர் மேலாண்மை, தமிழர்களின் நீர் மேலாண்மை எப்படியெல்லாம் இருந்தது, நீர் மேலாண்மையுடைய முக்கியத்துவம் என்ன, நீரை சேகரிக்கின்ற வழிமுறைகள் என்னென்ன, சங்க இலக்கியங்கள்ல வேளாண்மை என்பது எப்படியெல்லாம் இருந்தது, அடுத்ததா நில மேலாண்மைங்கிறது எப்படி இருந்தது, நிலத்தை எப்படியெல்லாம் பதப்படுத்தி வச்சிருந்தாங்க, விதையை எப்படி தேர்வு செஞ்சாங்க, இந்த அடிப்படையில தான் நம்ம நீர் மேலாண்மையும் நில மேலாண்மையும் பார்க்க போறோம். முதல்ல நம்ம நீர் மேலாண்மைனா என்ன அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கணும். நீர் மேலாண்மை என்பது நிலையான எதிர்காலத்தை உறுதி செய்வதற்காக நீர் வளங்களை பொறுப்புடன் மற்றும் பாதுகாத்தல் ஆகியவற்றை உள்ளடக்கியதுதான் இந்த நீர் மேலாண்மை என்பது. நீர் அப்படிங்கிறது விவசாயத்திற்கு இன்றியமையாத ஒரு இயற்கை வளம். தற்போது பார்த்தீங்கன்னா 95% அதிகமான மேற்பரப்பு நீர் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இது பாசனத்திற்காகவும் இந்த பற்றாக்குறை காலத்துல நிலத்தடி நீரை மாற்று ஆதாரமா அதிகமா நம்ம பயன்படுத்துறதுனால நிலத்தடி நீர் இருப்பு அப்படிங்கிறது ஆபத்தான விகிதத்துல குறைந்து வருகின்றது. எனவே நாம அந்த காலத்துல தமிழர்கள் நீர் மேலாண்மையை எப்படியெல்லாம் பாதுகாத்தாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க மேலாண்மை அப்படின்னு சொல்லும்போது அந்த மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது தான் பொருள். எனவே தமிழர்களுடைய நீர் மேலாண்மையை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமாக இருக்கின்றது. நீரின்றி அமையாது உலகு என்பது பழந்தமிழர்கள் உணர்ந்த பேருண்மை ஆகும். தமிழர்கள் மிக சிறப்பான முறையில நீர் மேலாண்மையை மேற்கொண்டிருந்தார்கள். ஒரு ஆறு, அதிலிருந்து ஒரு ஏரி, அவ்வாறே ஆறு முடியும் வரையில் சங்கிலி தொடராக பல ஏரிகளை உருவாக்கினாங்க. மேலும் கோயில்களோடு சேர்த்து அவங்க குளங்களையும் அமைத்திருந்தனர். இன்று நாம் காணுகின்ற எண்ணற்ற கண்மாய்களும் ஏரிகளும் தமக்குள் ஒப்பற்ற செய்திகளை புதைத்து கொண்டுள்ள வரலாற்று பெட்டகங்களாக இருக்கின்றன. இந்த ஏரிகள் அமைக்கப்பட்டுள்ள தொழில்நுட்பங்கள் தண்ணீரை பகிர்வதிலும் சிக்கனமாக பயன்படுத்துவதிலும் தமிழர்கள் கடைபிடித்து வந்த நீர் மேலாண்மை கோட்பாடுகள் வியக்கத்தக்கதாக இருக்கின்றன. சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற நூலானது குளங்கள், கிணறுகள் போன்ற நீர்நிலைகளை உருவாக்கும் செயல்களை செய்பவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் அப்படின்னு சொல்லுது. எனவே இந்த நீர் என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. சங்ககால மக்கள் பார்த்தீங்கன்னா மடை, கால்வாய், குளம், கேணி உள்ளிட்டவை மூலமாக நீரினை சேமித்து வைத்தனர். இதை எப்படி கேட்கலாம் உங்களுக்கு கேள்வியா அப்படின்னு பாத்தீங்கன்னா, சங்ககால மக்கள் எவற்றிலெல்லாம் நீரினை சேகரித்து வைத்தனர் அப்படின்னு நம்மளுக்கு கேள்வி கேட்டாங்கன்னா மடை, கால்வாய், குளம், கேணி இவற்றையெல்லாம் அதற்கு 2 மதிப்பெண்கள்ல நம்ம கேள்வி கேட்டாங்கன்னா இப்படிதான் எழுதணும். அந்த வகையில நீரை எப்படியெல்லாம் பங்கிட்டு கொடுத்தாங்க அப்படிங்கறத ஒரு கல்வெட்டு நமக்கு சொல்லுது. ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லவனுடைய கல்வெட்டு ஒன்று ஸ்ரீகண்ட வாய்க்கால்ல வருகின்ற நீரை ஒழுங்குபடுத்தி எந்தெந்த நிலங்களுக்கு எவ்வளவு நேரம் நீர் பாய்ச்ச வேண்டும், இந்த நீர் பாய்ச்சலில் யார் யாருக்கு எந்த வரிசையில கிராமத்துல அதை பாய்ச்ச வேண்டும் என்பதை குறிக்குது. இந்த ஒழுங்குமுறையை தவறியவங்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என்றும் அந்த கல்வெட்டில் குறிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் நாஞ்சூர் ஏரியில தண்ணீர் பங்கீடு செய்வதற்கு முறைப்பானை அப்படிங்கிற வழக்கமானது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வரை இருந்ததாக அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. இந்த முறை எப்படின்னா பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பு பின்பற்றப்பட்டு வந்ததாக அவர்கள் கூறுகின்ற செய்தியாக இருக்கின்றது. எனவே உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க, முறைப்பானை முறை என்றால் என்னன்னு. முறைப்பானை முறைன்னா என்ன அப்படின்னா, ஒரு பானையோட அடிப்பாகத்துல சிறு துளையிட்டு 1 ஏக்கருக்கு ஒரு துளை, 5 ஏக்கருக்கு ஒரு துளை, 10 ஏக்கருக்கு ஒரு துளை என இந்த துளைகள் பல்வேறு அளவுகள்ல இருந்தது. மதகு திறக்கும் போது அதனுடைய நீர் பரப்புல இருந்து அந்த பானையினுடைய துளைய திறந்து விடுவாங்க. ரெண்டும் ஒரே நேரத்துல திறப்பாங்க. பானையுடைய நீர் முழுவதும் காலியானதோடும் குறிப்பிட்ட அளவு நிலத்துக்கு தண்ணீர் பாய்ந்ததாக கணக்கிடுவாங்க. இந்த சுழற்சி முறையில இந்த பாசன முறை என்பது அமைக்கப்பட்டிருந்தது. இதை தான் முறைப்பானை முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு மற்றொரு பெயர் அப்படி என்னன்னா சுழற்சி முறை பாசனம் அப்படிங்கிற பெயரும் உண்டு. இதை பின்பற்றி தான் முகலாயருடைய ஆட்சி காலத்துல வாரபந்தி அப்படிங்கிற சுழற்சி பாசனமும், 18ஆம் நூற்றாண்டுல பாலாற்று ஏரியில மாமுல் நாமா என்கிற சுழற்சி பாசனமும் உருவாக்கப்பட்டது அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த முறையின் மூலமா நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, தமிழர்கள் தங்களுடைய வாழ்க்கையில நீர் மேலாண்மையை எப்படியெல்லாம் கடைபிடித்திருந்தார்கள் என்பதற்கு இவையெல்லாம் நமக்கு சான்றுகளாக அமைகின்றது. அடுத்தது நீர் மேலாண்மையுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னோர்கள் நீரை சேமிப்பதற்கு குளம், ஏரி, கால்வாய் போன்றவற்றையெல்லாம் உருவாக்கி வச்சிருந்தாங்க. மழை பெய்யும் போது அந்த நீர் யாருக்கும் உபயோகப்படாம கடல்ல சென்று கலக்க கூடாது, அந்த நீரை சேகரிக்க வேண்டும் என்று குளம், ஏரி, கால்வாய்களை எல்லாம் அவங்க அமைச்சாங்க. குளம், ஆறு, ஏரி, குட்டைகள், ஊருணிகள் அணைகள் நீர் சேமிக்கப்படுவதால நிலத்தடி நீர் மட்டமானது உயரும், நிலமானது வறண்டு போவதும் தடுக்கப்படும். நமக்கு பசிக்கும் போது நம்ம சாப்பிடுற மாதிரி எவ்வளவு அந்த உணவுங்கிறது முக்கியமோ அதே போன்று விவசாயம் செழிப்பதற்கும் நீர் என்பது மிக மிக அவசியமாக இருக்கின்றது. நீரினுடைய தேவையை உணர்ந்த அரசர்கள் பல லட்சக்கணக்கில் செலவுகள் செய்து அணைகளை எல்லாம் கட்டினார்கள். அடுத்து நீரை சேகரிப்பதற்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர் மேலாண்மை அடைவதற்கு கிணறுகள், குளங்கள் போன்றவற்றை அமைத்து நம்ம நீரை சேகரிக்க வேண்டும். ஏற்கனவே இருக்கின்ற குளங்களை, கால்வாய்களை நம்ம பராமரிக்க வேண்டும். சிறு ஓடைகளின் குறுக்கே தடுப்பணைகளை கட்டி மழை நீரை நம்ம சேமிக்கலாம். சங்க இலக்கியத்துல வேளாண்மை அப்படிங்கிறது முக்கிய பங்கு வகிக்கிறதா இருந்தது. வேளாண்மை நம்மளுடைய வாழ்க்கையில கலந்ததாகவே இருந்தது. ஆதி மனிதன் சுமார் 10,000 வருடங்களுக்கு முன்பே அவனுக்கு தேவையான உணவை அவனே அறுவடை செய்ய ஆரம்பித்து விட்டான். உலகத்துல எந்த நாகரிகத்திலும் இலக்கியங்களிலும் புரட்டி பார்த்தாலும் அவற்றில வேளாண்மை மக்கள் வாழ்வியலோட ஒன்றி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்விலும் முதுமக்கள் தாழியிலும் நெல், வரகு பயிர்களுடைய உமி நமக்கு கிடைச்சிருக்கு. இதன் மூலமா பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பே அந்த விவசாயம் என்பது நம்மளுடைய வாழ்க்கையோடு இணைந்திருக்கிறத நம்மளால அறிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நில மேலாண்மை அப்படிங்கிறது தான். எனவே நிலத்தை நம் தமிழர்கள் எப்படியெல்லாம் பிரித்து வைத்திருந்தனர் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். நிலத்தை 5 வகையா பிரிச்சிருந்தாங்க. மலையும் மலை சார்ந்த இடத்தையும் குறிஞ்சி என்றனர். காடும் காடு சார்ந்த இடத்தையும் முல்லை என்றனர். வயலும் வயல் சார்ந்த இடத்தையும் மருதம் என்றனர். கடலும் கடல் சார்ந்த இடத்தை நெய்தல் என்றனர். மணலும் மணல் சார்ந்த இடத்தை பாலை என்றனர். இவ்வாறு 5 வகையாக அவங்க பிரிச்சு வச்சிருந்தாங்க. விளைநிலங்களை அதனுடைய தன்மைக்கு ஏற்பவும் பிரிச்சு வச்சிருந்தாங்க. என்னென்ன அப்படின்னா வன்புலம், மென்புலம், புன்புலம், களர் நிலம் அப்படின்னு பிரிச்சு வச்சிருந்தாங்க. அடுத்தது நமக்கு கேள்வி வரலாம், எப்படி அப்படின்னா விளை நிலங்களை அதனுடைய தன்மைக்கு ஏற்ப எவ்வாறு பிரித்தனர் அப்படின்னு 2 மதிப்பெண்கள்ல கேட்டா நம்ம வன்புலம், மென்புலம், புன்புலம், களர் நிலம் அப்படிங்கிறத எழுதணும். இல்லாட்டினா ஒவ்வொன்றா தனித்தனியாகவும் கேட்கலாம். வன்புலம் என்றால் என்ன, மென்புலம் என்றால் என்ன, புன்புலம் என்றால் என்ன, களர் நிலம் என்றால் என்ன, இப்படியும் கேள்வி கேட்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போறது வன்புலம் என்றால் என்னதான். குறிஞ்சி முல்லை பகுதிகளில் உள்ள நிலங்கள் கரடு முரடாக நீர் குறைந்து இருப்பதனால அந்த நிலங்களை வன்புலம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீர்வளம் அதிகமாக இருப்பதாலும் வேளாண்மை செய்ய ஏற்ற நிலமா இருக்கிற மருத நிலத்தை மென்புலம் அப்படின்னு அழைச்சாங்க. அடுத்தது இயற்கையா நீர்ப்பாசன வசதியே இல்லாம செயற்கையாக மனிதனால பாசன வசதி ஏற்படுத்தப்பட்ட நிலத்தை புன்புலம் அப்படின்னு அழைச்சாங்க.
அடுத்தது எதற்குமே பயன்படாத உதவாத நிலத்தை களர் நிலம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது விவசாயத்திற்கு பயன்படாத நிலம்னு சொல்லலாம். உப்பு அதிகமா இருக்கிற நிலத்தை வந்து களர் நிலம், உவர் நிலம் அப்படின்னு அழைச்சாங்க. அடுத்தது நிலத்தை எப்படியெல்லாம் வந்து பதப்படுத்தினாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நிலத்தை பதப்படுத்தி அதை விவசாயம் செய்வதற்கு தயார் செய்வதில் தமிழர்கள் கை தேர்ந்தவர்களா இருந்தாங்க. நிலத்தின் தன்மையை அறிந்து அதற்கு ஏற்ப செயல்கள் செய்தன. நிலத்தை ஏரினால் உழுவதன் மூலம் மண்ணின் காற்றோட்டமானது அதிகமாக கிடைக்குது. இதனால பயிர்களானது நன்கு விளைய முடியும் அப்படிங்கிறத அறிஞ்சு வச்சிருந்தாங்க. வயலினுடைய மேடு பள்ளங்களெல்லாம் சரி செய்யறதற்கு தளம்பு அப்படிங்கிற கருவியை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. உழுத நிலங்களில் கால்நடைகளின் சாணத்தையும் இலை தழைகளையும் எருவாக பயன்படுத்தி உள்ளனர். நிலங்களுக்கு போடுகின்ற விதையை தேர்வு செய்வதில் கூட தமிழர்கள் கை தேர்ந்து இருந்தனர். வேளாண்மையில் விதைகளை தேர்வு செய்வதும் அவற்றை பூச்சி தாக்காமல் பாதுகாத்துக் கொள்வதும் எவ்வளவு முக்கியம் என்பதை தமிழர்கள் நன்கு உணர்ந்திருந்தனர். எனவே அவற்றுக்கு ஏற்ப விதைகளை அவர்கள் தேர்வு செய்திருந்தனர். விதையை காய வைத்து விதைக்க பயன்படுத்தியதாகவும் நமக்கு புறநானூறு என்ற நூலானது கூறுகின்றது. இதுவரை நம்ம இந்த பாடத்துல நீர்நில மேலாண்மையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு இந்த பாடம் பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா அடுத்தவங்களுக்கும் பயனடைவதற்காக மற்றவங்களுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி.